இந்த வீடியோ Fire TV மூலியமாக என்ன சொல்ல ஆசைப்படுதேன் அப்படின்னா, இந்த விவாகரத்து அது வந்து நடிகர்கள் மத்தியில் வந்து நிறைய நடக்குது. இது வெளியில் தெரிய வருது. எல்லா இப்போ பேங்க்லையாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லேயும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனைகள் நிறைய வந்து நீ கோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விவாகரத்து கியூவில் நிற்கிறாங்க. அது சினிமாவிலங்கும் போது கொஞ்சம் பெருசாக பேசப்படுது. ஏஆர் ரஹ்மான் சார் இப்போ ரீசெண்டாக ஜெயம் ரவி, தனுஷு வரிசையாக சொல்லலாம். உதாரணத்துக்கு விஜய் இன்றைக்கி மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வராரா? அவங்க ஒய்ஃபு ஒரு 6-7 வருஷமாக கூடயே கிடையாது. என்ன அரசியல் கட்சி அது இது வர்றதுனால வெளியில் தெரியக்கூடாதுன்னு அடக்கி வச்சுருக்கிறாங்க. அப்போ இது எதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது தாங்க. போகும்போது எதுவுமே நீ கொண்டு போக போகிறதில்ல. ஒரு ரூபா காயின்ஸையும் வெட்டியும் எடுத்துகிட்டு விட்ருவான். இருக்க தண்டி நண்பர்களாக வாழுங்க. இதுதான் இந்த Fire TV மூலியமாக சமூக ஆர்வலர், சினிமா பத்திரிகை செய்தி தொடர்பாளர், உங்களின் நண்பன் ராமையா சரோஜராஜ் என்னுடைய கருத்து. மனைவி தாய் தகப்பனுக்கு அப்புறம் மனைவி கணவர், இதை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழுங்க. இவ்வளோ சொன்னாலும் அவங்க உள்ளே என்ன நடக்கு அப்படிங்கிறது வந்து எல்லா குடும்பத்துலேயும் அது உள்ளது தாங்க. இப்போ தனுசு குடும்பத்துலையா இல்லை இமான் மியூசிக் டைரக்டர் ஏஆர் ரஹ்மான் வரிசையாக நம்ம சொல்லலாம், ஜெயம் ரவி, எல்லா குடும்பத்துலேயும் உள்ளது தாங்க. இதுக்கு ஒரு தீர்வு விவாகரத்து அல்ல. சினிமாவை பொறுத்தளவு பழைய காலங்கள்லாம் என்ன, எம்ஜிஆர் காலங்கள், ஐயா கலைஞர் ஒரு சிவாஜி ஐயா காலங்கள், இவங்க காலங்கள்லாம் டைவர்ஸ்லாம் எதுவும் கேள்விப்பட்டோமா? அனுசரணை. சினிமாவை முடிஞ்சுதா, ஷூட்டிங் முடிஞ்சுதா, வீட்டில் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஒய்ஃபை கூப்பிட்டு வெளியில் போகிறது, பசங்களை பேரன் பேத்தியை கூப்பிட்டு போகிறது, இப்படி தான் கொண்டு போவோம். இப்போ எதுக்கு எடுத்தாலும் ஈகோ, நீ பெரியவனா நான் பெரியவனா, போகும்போது எதுவுமே கொண்டு போக போகிறது இல்லைங்க. பொண்டாட்டி மனசை புரிஞ்சுக்கிட்டு புருஷனும், புருஷன் மனசை புரிஞ்சுக்கிட்டு பொண்டாட்டியும் அதை ஃபாலோ பண்ணாலும் விவாகரத்தே வராது. இதுதான் இந்த Fire TV மூலியமாக நம்ம நண்பர்களுக்கு, சேனல் ரசிகர்களுக்கு நம்ம சொல்ல ஆசைப்படுதோம். விவாகரத்து எதுக்குமே ஒரு தீர்வு இல்லை. ஏன் போகிறாங்க வைக்கிறாங்கன்னு போனவங்க ரெண்டாவது சேரணும். இந்த வீடியோ பார்த்துட்டு சரிங்க பரவாயில்லைங்க, நண்பர்களாக இருங்க, அடிச்சுக்கிடுங்க, கூடிக்கிடுங்க, அது எல்லா குடும்பத்துலேயும் உள்ளது தாங்க. இன்றைக்கி விவாகரத்தை தேடி எல்லோரும் போனாங்க அப்படின்னா எந்த குடும்பத்துலேயும் புருஷன் பொண்டாட்டி ஒத்துமையாகவே இருக்க முடியாது.
அவங்க கேரக்டரை நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம கேரக்டரை அவங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் வாழ்க்கை. அது சினிமாலங்கும் போது பெருசாக தெரியுது, பெருசாக பேசப்படுது. விவாகரத்து இல்லாமல் சந்தோஷமாக வாழுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து. எனிவே அடுத்தால ஒரு செய்தியில் உங்களை வந்து சந்திக்க உங்களுடைய நண்பன் ராமையா சரோஜா ராஜ். Fire TV ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.